Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அதிகரிக்கும் யானைகளின் உயிரிழப்பு. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் குழப்ப நிலை, பொதுமக்கள் அதிருப்தி. மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதி. புலமை பரிசில் பரீட்சையின் வெட்டுப்புள்ளி குறித்து கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ரணில் ஒரு மோசடிக்காரர், விமர்சித்த ஹர்ஷன. ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். சேவை ஏற்றுமதிகள் மீதான பதினைந்து வீத வரியை எதிர்க்கும் அமைச்சர். யுஎஸ்எய்ட் நிதி தொடர்பில் ஞானசார தேரரின் புதிய குற்றச்சாட்டு. ஈசாரா தங்குவதற்காக பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல் தீவிரமடையும் போலீஸ் விசாரணை. மனித யானை மோதலால் சுமார் நாற்பத்தி மூன்று யானைகள் உயிரிழந்துள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக்க பலபாண்டி தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் மாத்திரம் யானை மனித மோதலால் சுமார் நாற்பத்தி மூன்று யானைகள் இறந்துள்ளதுடன் இந்த மோதல்களால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுற்றாடல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மனித யானை மோதல்களினால் சுமார் ஆயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக பதிவாகியிருக்கின்றது. இந்த நிலையில் தொடருந்தில் யானைகள் மோதி விபத்துக்கள் ஏற்படும் நிலைமையை தடுக்க உரிய அதிகாரிகளால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான விபத்துகளால் தண்டவாளங்கள் தடம்புரண்டு தொடருந்து பாதைகளில் சேதங்கள் ஏற்பட்டு தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் நேற்று குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அதிகாலை மூன்று மணியிலிருந்து பொதுமக்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் வரிசையில் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் திடீரென டோக்கன் வழங்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்ட நிலையில் அப்பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவ்விடத்திற்கு விரைந்து வந்ததுடன் மக்களுடன் உரையாடி சற்று நேரத்தின் பின்னர் சேவைகள் தொடங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை நாட்டில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இருபத்தி நான்கு மணி நேர சேவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் இவ்வாறான சூழ்நிலைகள் மக்களை சிரமத்துக்குள்ளாக்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. புத்தளத்தில் வீடொன்றில் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
கலடிய பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சாமுதி விதர்சனா என்ற யுவதியை நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். புத்தளம் ஆனந்தா தேசிய பாடசாலையின் மாணவியான அவர் குருநாகலில் உயர்கல்வி டிப்ளோமா கல்வி பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டிற்கு மூத்த பிள்ளையான விதர்சனா அன்றைய தினம் இரவு மரக்கறி ரொட்டி உட்கொண்ட நிலையில் உறங்க சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். காலையில் மாணவியின் அறைக்கு சென்ற தாய் மகளின் நிலையைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். உடனடியாக மயக்க நிலையிலிருந்த மகளை புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மாணவியின் திடீர் மரணம் குறித்து புத்தளம் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹெல்பிங் அம்மா தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்ட இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக்க மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்பொழுது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். மேலும் அங்கு உரையாற்றியவர், ராஜபக்சர்களின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ராஜபக்சர்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளையே இப்போது நீங்கள் கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களுக்கு ஆட்சியை கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்துக்கே இன்று மக்கள் நட்டை ஈடு செலுத்த வேண்டியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார இன்று தமது நாடாளுமன்ற உரையின் போது விமர்சித்திருக்கின்றார். அவர் ஒரு மோசடி செய்பவர் என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் இருந்தனர். ஒரு ஜனாதிபதிக்கு எதுவும் தெரியாது என்பதால் ஆலோசகர்கள் இருப்பது நியாயமானது. ஆனால் முப்பத்தி ஒன்பது ஆலோசகர்கள் இருந்ததால் அவருக்கு எதுவுமே தெரியாது என்று நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இயக்குனர் போன்ற பதவிகளை பயன்படுத்தி குறைந்தது அறுபத்தி ஏழு பேர் ஆலோசகர் பதவியில் நியமிக்கப்பட்டிருந்தனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பதவிகளை பார்த்தால் அமைச்சக செயலாளர்களால் செய்யக்கூடிய விடயங்களை அவர்கள் செய்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான ஒரு ஆலோசகரான ஆசு மாரசிங்க பாடசாலையில் படிக்கும்போது ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் சென்று விட்டார். எனினும் அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்தை பற்றி கற்பிக்க வேண்டி இருந்தது அபத்தமானது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
விக்ரமசிங்க தனது நெருங்கிய நண்பர்களை பயனற்ற பதவிகளில் நியமித்ததாக குற்றம் சாட்டிய நாணயக்கார அவர்களுக்கு சொகுசு வாகனங்களும் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் கொடுப்பனவுகளுக்காக மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாகவும் நிதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒப்பிடுகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மூன்று ஆலோசகர்கள் மட்டுமே காணப்படுகின்றனர். அவர்கள் தானாக முன்வந்து தங்கள் சேவைகளை வழங்குவதால் எந்த செலவும் செய்யப்படவில்லை என்று அமைச்சர் நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். சேவை ஏற்றுமதிகள் மீதான பதினைந்து வீத வரி விதிப்பானது வணிகங்களை ஊக்கப்படுத்தாமல் துறையின் வளர்ச்சியை பாதிக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றின் போது பேசிய ஹந்துன்னெத்தி அரசாங்கத்தின் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் அனைத்து கவலைகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்ய முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். தாம் அந்த வரியை எதிர்த்தாலும் நிதி அமைச்சக அதிகாரிகள் வரி வருவாயை ஈட்டுவதற்கு இது ஒரு தேவையான நடவடிக்கையாக கருதுகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் தொழில் முனைவோரின் பங்களிப்பை குறிப்பிட்டு ஹந்துநெத்தி இந்த விவகாரம் குறித்து மேலும் விவாதங்களின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் யுஎஸ்எய்ட் சர்ச்சைக்குரிய ஏழு அரசு சாரா நிறுவனங்களுக்கு நிதியளித்ததாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றியவர் தனது குற்றச்சாட்டை நிரூபிக்க ஆவணம் ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். சிங்கள பௌத்த சக்திகளின் உரிமைகளை நசுக்குவதற்காக இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜூலை முப்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் ஒரு அமைப்புக்கு யுஎஸ்எய்ட் எட்டு புள்ளி ஒரு மில்லியன் ரூபாய்களை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் பதினைந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் மற்றொரு அமைப்புக்கு ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது நிலையான மானியம் வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது நிதி தமது அமைப்பை ஓரங்கட்டுவதை நோக்கமாக கொண்டதாகும். இந்த அரசு சாரா நிறுவனங்கள் பன்னிரண்டு மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிதி யூடியூப் சேனல்களை உருவாக்கவும் செய்தித்தாள்களில் கட்டுரைகளை வெளியிடவும் நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகளை பாதிக்கும் வகையில் சட்ட அமைப்பை தங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப கையாளவும் பயன்படுத்தப்பட்டது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூற்றுக்களை விசாரிக்குமாறு தற்போதைய அரசாங்கத்தை பொதுபல சேனாவின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். யுஎஸ்எய்ட் நிதியை பயன்படுத்தி சில நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டு உள்கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. இதன் விளைவாக இந்த தகவலை தாம் வெளிப்படுத்த முயன்றபோது தனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்றால் தாம் மீண்டும் சிறையில் அடைக்கப்படுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு முந்தைய நாள் கடுவளவில் உள்ள ஹோட்டலில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் சிசிடிவி காணொலிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் இதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சில பரீட்சை வினாக்கள் வெளியிடப்பட்ட காரணத்தினால் நெருக்கடிக்கு உள்ளான புலமை பரிசில் பரீட்சையின் வெட்டுப்புள்ளிகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சியினர் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், கடந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்ட முதலாவது வினாத்தாளில் உள்ளடக்கப்பட்டிருந்த மூன்று வினாக்களை ஒத்த மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முந்தைய தினம் குருநாகல் பிரதேசத்தில் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவரினால் தனது மேலதிக வகுப்பு சமூக ஊடக குழுவில் வழங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இச்சம்பவத்தால் பரீட்சைக்கு தோற்றிய எந்தவொரு பரீட்சார்த்திக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் பரீட்சைக்கு முன் கலந்துரையாடப்பட்ட மூன்று கேள்விகளுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகள் வழங்கி வினாத்தாள்களை மதிப்பீடு செய்ய முடிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள் உயர் நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்ததால் பரீட்சை மதிப்பீடு பணி இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரண்டு முப்பத்தி ஓராம் தேதி உயர் நீதிமன்ற தீர்ப்பை அறிவித்த பின்னர் வினாத்தாள் மதிப்பீட்டு பணி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதுடன் அதற்கான வெட்டுப்புள்ளிகளை மிக விரைவில் வழங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை வினாத்தாள்களை தயாரிப்பதற்கு வளவாளர் தொகுதியொன்றையும் வினாத்தாள் வங்கி ஒன்றையும் நிறுவுவதற்கான பரிந்துரைகள் கிடைத்துள்ளது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ள விடயங்களின் அடிப்படையில் வினாத்தாள் தயாரிப்பு குழுவின் உறுப்பினர்கள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தில் இரகசிய கிளையினூடாக மட்டுமே உரிய வினாக்களை தயாரிக்கும் பணியை மேற்கொள்ளுதல், இதேவேளை அந்த செயல்பாடுகள் தொடர்பான இரகசிய ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட கிளையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்படாமல் இருப்பதை உறுதி செய்தல், இரகசிய கிளைக்குள் நுழையும் மற்றும் வெளியேறும் அனைத்து நபர்களையும் கடுமையாக பரிசோதித்தல், அத்துடன் வினா தயாரிப்பு குழுக்களுக்கு புதிய உறுப்பினர்களை ஆட்சேர்ப்பு செய்தல் மற்றும் பயிற்சி அளித்தல் மூலம் ஒரு வளவாளர் தொகுதியையும் வினாத்தாள் வங்கி ஒன்றையும் நிறுவுவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.